வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க கேள்விகள் மொத்தம் ஒன்பது கொஸ்டின்லேருந்து இருபத்தஞ்சு கேள்வி எடுத்திருக்கிறேன். வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். முதல் கேள்வி, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. முதல்ல பீர்க்கம். அந்த பி எப்படி பிரிச்சு எழுதலாம்? இப்பு கூட்டல் ஈன்னு பிரிச்சு எழுதலாமா? நெடில் ஈ. அடுத்து பட்டு, இப்பு கூட்டல் ஆன்னு பிரித்தா ப வந்துடும். அடுத்து பி, இப்பு கூட்டல் ஈ, ஈனா குறில் ஈ. அடுத்து பாட்டு, இப்பு கூட்டல் நெடில் ஆ. கரெக்டுங்களா? அப்போ எது கரெக்டு? பட்டு பாருங்கள், இப்பு கூட்டல் அ, அதான் கரெக்டு. அப்போ ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்த கேள்வி, புலி, இப்பு கூட்டல் ஊன்னு பிரித்து எழுதிக்கலாமா? அடுத்து பூனை, இப்பு கூட்டல் ஊன்னு பிரித்து எழுதிக்கலாமா? அதாவது நெடில் ஊ, குறில் ஊ இல்லை நெடில் ஊ. அடுத்து பேரன், பேரன் எப்படி பிரிக்கலாம்? இப்பு கூட்டல் ஏ, நெடில் ஏன்னு பிரிக்கலாமா? அடுத்து பெட்டி, இப்பு கூட்டல் ஏன்னு பிரிக்கலாம். சரி, இப்போ ஆனா ஆவணா பார்த்துருவோமா? ஆனா ஆவண்ணா, அடுத்து ஈனா, அடுத்து நெடில் ஈ, அடுத்து ஊ. கரெக்டுங்களா? அஞ்சாவது எழுத்து வந்து ஊ, அதுக்கப்புறம் ஊ. அப்போ அஞ்சாவது எழுத்து ஊ வருதா? குறில் ஊ வருது. அப்போ புலி தான் முதல்ல வரணும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கேள்வி பார்க்கலாமா? மொட்டு மெல்ல. அப்போ முதல்ல மொட்டு கொடுத்தா அடுத்து மெல்ல மெல்ல மேடு. மொட்டுனா என்ன? இம் கூட்டல் ஓ வரும். கரெக்டுங்களா? அடுத்து மெல்ல, இம் கூட்டல் ஏ, குறில் ஏ. அடுத்து இம் கூட்டல் ஏ. அடுத்து மேடுக்கு என்ன வரும்? இம் கூட்டல் நெடில் ஏ வரும். அப்போ நாலாவது ஆப்ஷனும் வராது. அதே மாதிரி மொட்டும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. கரெக்டுங்களா? அப்போ எது? மெல்ல மெல்ல, ஆப்ஷன் பியோ ஆப்ஷன் சிலையோ தான் ஆன்சர் ஒளிஞ்சிருக்கு. சரி, மெல்ல முடிச்சுக்கோங்க. அடுத்து மொட்டு, மொட்டை எப்படி எழுதலாம்? இம் கூட்டல் ஓன்னு போடலாம். அடுத்து மேடு, இம் கூட்டல் ஏ, நெடில் ஏன்னு பிரித்து எழுதலாம். இப்போ நமக்கு அந்த ஆனா ஆவணா கரெக்டாக நமக்கு தெரிஞ்சுன்னா அடிச்சிடலாம். அ ஆ இ ஈ, அடுத்து உ, அடுத்து ஊ, அதுக்கப்புறம் குறில் ஏ, அப்புறம் நெடில் ஏ, அதுக்கப்புறம் தான் ஐ ஓ ஓன்னு வரும். அப்போ எது வருது முதல்ல? நெடில் ஏ வருது. அப்போ மெல்ல மேடு மையல் மொட்டு மோர், ஆப்ஷன் சி தான் நமக்கு கரெக்டான ஆன்சர். கரெக்டுங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அகர வரிசைப்படுத்துக. உயிர் ஊ வருதா? அடுத்து ஏது, ஆனா அவனை எழுதிடுவோமா? ஆனா ஆவண்ணா ஈனா ஈஎன்னா ஊனா. ஊனா என்ன? அஞ்சாவது எழுத்து. அப்போ அதை வச்சு நம்ம அடிச்சிடலாம். ஆப்ஷன் அந்த உயிர் எளிமை ஏது ஒழுக்கம், அதுதான் கரெக்டு. மற்ற மூணு ஆப்ஷனும் வராது. அப்போ ஆப்ஷன் பி கரெக்டாக இருக்கும். அடுத்து பாருங்கள், எல்லாமே அகர வரிசையில் அதில் தான் ஆரம்பிக்கி. அடுத்து ரெண்டாவது எழுத்தை பார்த்துருவோமா? ரி, அடுத்து ஒரு ரி, அடுத்து இந்து, அடுத்து இந்து. அப்போ நம்ம இப்போ மெய் எழுத்தை வரிசைப்படி எழுத தெரியணும். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சி, அடுத்து இட்டு, இன்னு, மூணு சுழி இன், அடுத்து இத்து, அடுத்து இந்து. ஆ ஓகே. அப்போ ஆப்ஷன் ஏயும் தப்பு, ஆப்ஷன் பியும் தப்பு. கீழே உள்ள ரெண்டில் தான் ஆப்ஷன் ஒளிஞ்சிருக்கு. சரியான ஆன்சர் அந்நியர் அந்நியர். அதுக்கப்புறம் அரிது, அப்போ அதுதான் வரணும். இரவலருங்கிறது மூணாவது எழுத்து தானே உயிரெழுத்தில். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு.
அந்நியர், அரிது, இரவலர், ஈதல். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? பூனை கொடுத்துருக்காங்க. பூனை எப்படி பிரித்து எழுதுவோம்? பகர வரிசை. அடுத்து மான் வந்து மகர வரிசை. அடுத்து தையல் வந்து தகர வரிசை. தேனியும் தகர வரிசை. இப்போ நமக்கு மெய்யெழுத்து எழுதிடுவோமா? இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, மூணு சுழி இன்னு, அடுத்து இத்து. அப்போ தகர வரிசையில் தான் ஃபஸ்ட்டு ஆன்சர் வரணும். அப்போ ஆப்ஷன் ஏயும் கிடையாது, ஆப்ஷன் சியும் கிடையாது, பூனையும் கிடையாது, மானும் கிடையாது. இப்போ தையலை பிரித்து எழுதுனா இத்து கூட்டல் ஐ தை, இத்து கூட்டல் ஏ போட்டால் தே வரும். அப்போ நம்ம இப்போ உயிரெழுத்து எழுதிடுவோம். ஆனா, ஆவண்ணா, ஈ, ஈஎன்னா, அடுத்து ஊ, ஊவண்ணா, அடுத்து ஏ, அடுத்து ஏஎன்னா. அப்போ குறில் ஏ, சாரி நெடில் ஏ தான் வரும், ஐ வரக்கூடாது, அதுக்கப்புறம் தான் ஐ வரும். அப்போ எது ஃபஸ்ட்டு வரணும்? தேனி, தையல், பூனை, மான். நாலாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டினுக்கு போயிடலாமா? கீழ்காணும் பெயர் சொற்களை அகர வரிசையில் எழுதுக. சரி, பழம், அது வந்து மெய்யெழுத்து வராது. மாணவர், இம்மு மெய்யெழுத்து வராது. அப்போது ஆசிரியர், ஆசிரியர் ரெண்டும் ஒன்று போல் இருக்குது. அப்போ முதல் வார்த்தையை விட்டு ரெண்டாவது வார்த்தைக்கு வாங்க. அது என்னது? பழம், பழம், அதுவும் ஒன்று போல் இருக்குது. அப்போ அதையும் விட்டுருங்க. அடுத்து மாணவர், மனிதன். மனிதனை இம் கூட்டல் ஆன்னு போடுவோம், மாணவரை இம் கூட்டல் ஆ நெடில் போடுவோம். அப்போ நெடில் ஆ வரக்கூடாது, குறில் ஆ தான் வரணும். அப்போ நாலாவது ஆப்ஷன் கரெக்டு. ஆசிரியர், பழம், மனிதன், மாணவன். கரெக்டுங்களா? அடுத்த கொஸ்டின், அழகு, அன்பு, அழகு, ஆக்கம். அப்போ நெடில் ஆ வரக்கூடாது. அப்போ முதல் மூணில் தான் ஆன்சர் ஒளிஞ்சிட்ருக்கு. சரி, இப்போ நமக்கு ரெண்டாவது எழுத்து ல, ந, ல. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? மெய் எழுத்து எழுதிடுவோமா? இக்கு, இங்கு, இச்சி, இஞ்சி, இட்டு, இன்னு, மூணு சுழி இன்னு, இத்து, இந்து, அடுத்து இப்பு, இம்மு, அடுத்து ஈ வருமா? எகர வரிசை ஈ, அடுத்து இர், அடுத்து குண்டு இல். அப்போ அழகு, பறவைகளாக இருக்கும் பார்த்தீங்களா, அழகு, அது வரணும். அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அப்போ அழகு ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? செங்கடல், தேங்காய், காக்கை, கம்பளம். இச்சு வரிசை, அடுத்து தகர வரிசை, அடுத்து இக்கு வரிசை, அடுத்து இக்கு வரிசை. அப்போ நமக்கு மெய்யெழுத்து இக்கில் தான் ஆரம்பிக்கும். அப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு ஆப்ஷன் வராது. இக்கு கூட்டல் அ க கம்பளம், இக்கு கூட்டல் ஆ காக்கை. அப்போ முதல்ல குறில் ஆ தான் வரணும். அப்போ நாலாவது ஆப்ஷன் கம்பளம், காக்கை, குன்று, செங்கடல், தேங்காய். அதான் சரியான பதிலாக இருக்கணும். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அன்பு, அதாவது அப்போ ஃபஸ்ட்லேயும் ஃபோர்த்லேயும் தான் அகர வரிசை வருது. இப்போ பியும் சியும் தப்பு. அப்போ அன்பு விட்டுருங்க. அடுத்து பாருங்கள், இன்பம்னு ஆரம்பிக்கும் மூணாவது எழுத்து உயிரெழுத்தில். ஆனால் இங்கே டி ஆப்ஷனில் ஆற்றல் ஆரம்பிக்கும். அப்போ அன்பு, ஆற்றல், இன்பம், ஈடு, உணர்வு, அதான் சரியான பதில். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். படகம், படகம், கணப்பறை, கணப்பறை. அப்போ முதல்ல பகர வரிசை, சரிங்களா? அடுத்து கணப்பறை இக்கு வரிசை. அப்போ நமக்கு மெய்யெழுத்து என்ன தெரியும்? இக்கு தான் ஆரம்பிக்கும். அப்போ ஆப்ஷன் ஏயும் தப்பு, பியும் தப்பு, சிலியோ டிலியோ தான் ஆன்சர் ஒளிஞ்சிட்ருக்கு. அடுத்து பாருங்கள், வேறு என்னெல்லாம் இருக்குது? நாகசுரம் தவில். இக்கு இஞ்சி இச்சி இட்டு இன்னு, இத்துக்கு அப்புறம் தான் இந்து வரும். அப்போ தகர வரிசை தான் ஃபஸ்ட்டு வரும். அப்போ தமிழ் தான் முதல்ல வரணும், அதுக்கப்புறம் தான் இந்து வரிசை வரணும். சரிங்களா? அப்போ நாகசுரம் வரக்கூடாது. அப்போ ஆப்ஷன் சி தப்பு, ஆப்ஷன் டி கரெக்டு. கணப்பறை, தவில், நாகசுரம், படகம், மகுடி. அடுத்து பார்க்கலாமா? மோதல் இம் கூட்டல் ஓ. அடுத்து மேகலை இம் கூட்டல் ஏ. அடுத்து மயிலை இம் கூட்டல் ஐ. அடுத்து மழை இம் கூட்டல் அ. அப்போ இதுதான் ஆன்சர், நாலாவது ஆப்ஷன். ஏன்னா உயிரெழுத்துல முதல் எழுத்து இம் கூட்டல் அ வந்துருச்சா? ரைட். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? மாணவன், ஆசிரியர், தேனி, கிளி. இப்போ ஈஸியாக அடிச்சிடலாம். உயிரெழுத்துல ரெண்டாவது எழுத்து ஆசிரியர், அதுதான் ஆன்சராக இருக்கணும். மற்ற எல்லாமே வரக்கூடாது. சரிங்களா? மற்ற எல்லாமே மெய் எழுத்துல ஆரம்பிக்கு. அடுத்து மங்கை, கங்கை, வண்டு, சங்கு. அப்போ இம் கூட்டல் அ, இக்கு கூட்டல் அ, இவ்வு கூட்டல் அ, இச்சு கூட்டல் அ. மெய் எழுத்துல முதல் எழுத்து என்னது? முதல் எழுத்து இக்கு. அப்போ கங்கை தான் ஆன்சராக இருக்கணும். கங்கை, சங்கு, பக்கம், மங்கை, வண்டு. ஆப்ஷன் பி வந்து கரெக்டு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்த்துடலாமா? பழங்கள் நாலுலையுமே ஒன்று போல் இருக்குது. அப்போ அதை விட்டுருங்க. ரெண்டாவது வார்த்தையை பாருங்கள். பாரதம், அதுவும் ஒன்று போல் இருக்குது, அப்படியே விட்டுருங்க. அடுத்து மூணாவது வார்த்தைக்கு வாங்க. பீலி, இப்பு கூட்டல் ஈ. சரிங்களா? அப்போ அதில் தான் ஆன்சர் ஒளிஞ்சிட்ருக்கு. புதுமை, இப்பு கூட்டல் ஊ, அது வராது. அப்போது ஆப்ஷன் பியும் டியும் எலிமினேட் பண்ணிடுங்க. சரி, அடுத்த வார்த்தைக்கு வாங்க. புதுமை, அதுலேயும் ஒன்று போல் இருக்குது, அதையும் விட்டுருங்க. அடுத்து பூமி, அதுவும் ஒன்று போல் இருக்குது, அதையும் விட்டுருங்க. அடுத்து பெண்கள், இப்பு கூட்டல் ஏ பே, இப்பு கூட்டல் ஐ பை. சரிங்களா? அப்போ ஆனால் அவனால் எது ஃபஸ்ட்டு வரும்? எகரம் தான் ஃபஸ்ட்டு வரும், ஐ வராது. எழுதி பார்த்துருவோம். ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, அதுக்கப்புறம் ஏனா வரும், அதுக்கப்புறம் ஏஎன்னா வரும், அதுக்கப்புறம் தான் ஐ வரும். அப்போ ஏகாரத்துக்கு அடுத்து தான் ஐகாரம் வரும். அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ஆப்ஷன் சி தப்பு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். குருவி, கடல், கடல், கோலம். அப்போ இக்கு கூட்டல் ஆ க. அப்போ ஆப்ஷன் பிலேயோ சிலேயோ தான் ஆன்சர் ஒளிஞ்சிட்ருக்கு. அடுத்து பாருங்கள். இக்கு கூட்டல் ஓ கோலம், இக்கு கூட்டல் ஊ குருவி. அப்போ இப்போ நமக்கு ஆனால் அவனால் ஓ ஃபஸ்ட்டு வருமா ஊ ஃபஸ்ட்டு வருமானு தெரிஞ்சால் ஆன்சர் அடிச்சிடலாம். ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னா ஊனா. அப்போ குருவி தான் ஃபஸ்ட்டு வரும், கோலம் வராது. அப்போ ஆப்ஷன் சி வந்து கரெக்டு. கடல், குருவி, கேணி, கோலம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். அன்பு, இரக்கம், ஔவை, இரக்கம். உயிரெழுத்துல முதல் எழுத்து அ. அப்போ பார்த்தவொடனே அடிச்சிடலாம், வேறு எதையுமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். Option A correct. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பெருக்கி, அது மெய்யெழுத்து. அடுத்து இன்பம், அது உயிரெழுத்து. மதிக்கும் மெய்யெழுத்து, மதிக்கும் மெய்யெழுத்து. அப்போ அதை வச்சு அடிச்சிடலாம், உயிரெழுத்து தான் முதல்ல வரணும். இன்பம், திருப்தி, பெருக்கி, மதிக்கும். ஏன்னா ஈங்கிறது உயிரெழுத்தில் வரும். அப்போ ஆப்ஷன் பி கரெக்டு. அடுத்து எழுத்து, ஓலைச்சுவடி, எழுத்து, ஓலை எல்லாமே உயிரெழுத்தில் ஆரம்பிக்கு. அப்போ ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னா ஊனா ஊவண்ணா அதுக்கப்புறம் ஏனா வரும். அப்போது option A okay, option C okay, பியும் டியும் தூக்கி விட்டுறலாம், எழுத்து விட்டுருங்க. அடுத்து ஓலைச்சுவடி, ஓங்கிறது நெடில், ஒளி அது வந்து குறில். அப்போ குறில் தான் முதல்ல வரணும். எழுத்து, ஒளி வடிவம், ஓலைச்சுவடிகள், ஔகாரம். Option C correct. அடுத்து பாருங்க, உழவு அது வந்து உயிரெழுத்தில் ஆரம்பிக்கு, ஆனால் மண் மெய்யெழுத்தில் ஆரம்பிக்க, விட்டுருங்க. அப்போ உழவு உழவு ஏர். அப்போது நம்ம இதில் ஆனா ஆவண்ணா ஈனா ஈயன்னா ஊனா ஊவண்ணா, அப்போ ஏரையும் வெட்டி விட்டுறலாம். அப்போ ஆப்ஷன் ஏலையோ சிலையோ தான் ஆன்சர் ஒளிஞ்சிட்ருக்கு, கரெக்டுங்களா? அடுத்து மண் ஏர், மண்ணுங்கிறது மெய்யெழுத்து, ஆனால் ஏங்கிறது உயிரெழுத்து. அப்போ செக் பண்ணவே வேண்டாம், ஆப்ஷன் சி தான் கரெக்டு. உழவு ஏர் மண் மாடு. அடுத்து கணப்பறை வராது, ஏன்னா அது மெய்யெழுத்தில் ஆரம்பிக்கும். உடுக்கை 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 மூணுலையுமே ஒரே வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது வார்த்தைக்கு வாங்க, கணப்பறை. ஆமாம், மெய்யெழுத்தில் முதல் எழுத்து இக்கு, அப்போ ஆப்ஷன் சி எலிமினேட் பண்ணிடலாம். அடுத்து மகுடி. அடுத்து பிடித்தல், இப்பு வரிசை, இப்பு கூட்டல் இ. இப்போ நமக்கு மெய்யெழுத்தில் இம்மு முதல்ல வருமா இப்பு முதல்ல வருமா நமக்கு கரெக்டாக தெரியணும். மெய்யெழுத்து எழுதிடுவோமா? இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு மூணு சுழி இன்னு, அடுத்து இந்து, அடுத்து இப்பு, கரெக்டுங்களா? அப்போ பகர வரிசை தான் முதல்ல வரும். அப்போ பிடித்தல் தான் கரெக்டான ஆன்சர், மகுடி கிடையாது, கரெக்டுங்களா? அப்போ நாலாவது ஆப்ஷன் உடுக்கை, கணப்பறை, பிடித்தல், மகுடி. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாமா? அழகு அழகு. அப்போ இதில் தான் ஆன்சர் ஒளிஞ்சிருக்கு. ஆப்ஷன் ஏயும் கிடையாது, ஆப்ஷன் சியும் கிடையாது. அழகுக்கு அப்புறம் உரிமை வந்துருச்சு, வராது. ஏன்னா இசைங்கிறது மூணாவது எழுத்து உயிரெழுத்தில். அப்போ அழகு இசை உரிமை ஏற்றம், ஆப்ஷன் டி கரெக்டு. அடுத்த கேள்வி பார்க்கலாமா? அழகு பார்த்தோன்னே சொல்லிடலாம், உயிரெழுத்து முதல் எழுத்து அழகுல ஆரம்பிக்கி, மற்ற எதுவுமே வராது. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். தவில் மெய்யெழுத்தில் ஆரம்பிக்கி. அடுத்து படகம், ஆப்ஷன் சியும் வராது. இந்து நாகசுரம், அப்போ உயிரெழுத்து வர்றது உடுக்கை மட்டும்தான், அது ஆப்ஷன் பியில் மட்டும்தான் இருக்குது. அப்போ அதுதான் ஆன்சராக இருக்கணும், சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். கேழ்வர் இக்கு வரிசை, சரிங்களா? அடுத்து சாவகர், அப்போ வரக்கூடாது, ஏன்னா மற்ற மூணுமே இக்கு வரிசையில் இருக்குது. அப்போ பி கிடையாது, ஏசிடியில் தான் ஆன்சர் ஒளிஞ்சிருக்கு. ரெண்டாவது வார்த்தையை பாருங்கள், மூணுமே சாவகர் ஒன்று போல தான் இருக்குது. அடுத்து நல்குவர் நசையி நல்குவர், முதல் எழுத்து ஃபுல்லாக ந தான், அப்போ ரெண்டாவது எழுத்துல தான் நம்ம பார்க்கணும். இல்லு சை, அப்போ மெய் எழுத்து எழுதிடுவோமா? இக்கு இங்கு இச்சு இஞ்சி இட்டு இன்னு இத்து இந்து. சை தானே வேணும், சைனா மூணாவது எழுத்து இச்சு இருக்குல்ல, நான் ரொம்ப தூரம் போயிட்டேன். இச்சு கூட்டல் ஐ சை, அப்போ ஆப்ஷன் சி தான் கரெக்டு. நசை தான் முதல்ல வரும், அதுக்கப்புறம் தான் நல்குவர் வரும். அப்போ ஆப்ஷன் சி ஓகே.